அனைவருக்கும் வணக்கம் என்ன நல்லா இருக்கீங்களா சி ஃபை செருப்பு வெல்ஜா கருவை ஸோ சி ஃபைவ்ல ஐலிக்கப்புறம் நான் பண்ணுறேன் பட்டு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த சி ஃபை சௌசித் சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் அதுக்கடுத்து தயாரிப்பாளர் சிங்காரன் சாருக்கு எஸ் எஸ் குரு அவருக்கு பெரிய நன்றியை சொல்கிறேன் டைரக்டர் ராஜேஷ் சூசை அவர்களுக்கும் சூரியராஜ் அவர்களுக்கும் என்னோட நன்றி இந்த கதை வசனம் எழுதி ஒரு சிறப்பான ஒரு தொடக்கத்தை கொடுத்த எரிச்சூர் அரஞ்சன் சாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் என் உலக எல்லாத்தையும் பற்றியும் எல்லாத்தையும் பற்றியும் கொஞ்சம் பேசிடுவோம் அந்த பயங்கர மலை இப்ப வருமா அப்ப வருமா கீழே எடுக்க சுழற்சி மேலெடுக்க சுழற்சி ஏழு நாள் மலை ஆறு நாள் மலை பார்த்துருங்க வெளியே போகாதீங்க மேம்பாலத்துல காரணம் பாட்டிக்கிங்க காரை கீழே போட்டாதீங்க வெளியூர் போனவங்கலாம் அங்கேயே இருங்க அது அசிவர் படம் வாங்கி வச்சிங்கன்னா பால் பாக்கியால் வாங்கி வாங்கி வைக்கிறாங்கல்லாம் ஒரு இடத்துல ஒரு நாலு மாதத்துக்குள்ளே பேசியிருந்தாங்கல்ல அப்போ படம் பண்ணலாம்னு ஒரு ஃபோன் ராஜா மகாராஜா அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ஆனால் இந்த மாதிரி சீக்கிரில் ஒன்று பண்ணலாம் மழை பெய்யுது பரவாயில்லன்னே இல்லை பால் பாயிண்ட் ஆர்வாங்கன்னு என்ன வாங்கினேன் போகலாம் அதுக்கு பிறகு வந்து அன்னைக்கு எழுச்சி ஒரு ஆரம் தான் ராஜேஷ் அவங்க வீட்டுக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னா சரி பண்ணலாம் அப்படின்னா சரி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அந்த ரைட்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னே வந்து ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு ராஜேஷ் போயிட்டாரு பயங்கர ஃபாஸ்டான கதையாக இருக்கே அப்படின்னு அப்புறம் தான் நான் நாலு போலீஸ் நல்லா இருந்த உங்க பண்ணேன் ஒரு டேரக்டர் கிருஷ்ணா அவர்கிட்ட இருந்திருக்காரு நாகாசார்ட இருந்திருக்காரு அப்படின்னு அவரை பற்றியெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் அதுங்க சார் நானும் அவரும் பேசினோம் அவர் கூட பேசணும் பேசவே வேணாம் அவர் பேப்பரில் எழுதி கொடுத்து கீழே போட்டாலே அது தங்கை எடுத்தாலே சூப்பராக ஷூட் பண்ணி கொடுத்துருவோம் அவ்வளோ கோடு போட்ட மாதிரி இருக்கும் நான் எழுதி சார்ட்டை ஒர்க் பண்ணும்போதே அவரை பற்றி எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும் என்னோட மனம் பறவை தேசிய ராஜா அந்த படங்கள் எல்லாம் அவர் அவங்களோட எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும் பேசியிலே அவ்வளோ சிறப்பாக காமெடியாக இருப்பார் இன்னும் இவ்வளோ கதைகள் வச்சுருக்காருனே தெரியல அந்த ஒரு ஏரியாவில் இருக்காக இருக்குது இந்த ஒரு ஏரியாவில் இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் ஸோ அவர்களோட திறமைக்கு இன்னும் இன்னும் பெரிய உயரத்தை அவர் தொடரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த தயாரிப்பாளர் நம்ம தயாரிப்பாளர் எஸ்எஸ் குரு சிங்கர்வளன் சாருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக பேச தெரியல என்ன பேச தெரியலன்னா டக்குன்னு போனோம் ஒரு மூணு மாதத்தில் எடுத்துட்டோம் அப்புறம் ஒன்று சார் இல்லாமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்க அப்படி பேசக்கூடாது சார் நாங்கள் இந்த கதையை நாங்கள் சிங்கப்பூரில் இருக்கலாம் கொஞ்சம் டிசைட் பண்ணோம் அப்புறம் இங்கே வந்து அப்புறம் எல்லா ஆர்டிஸ்ட்டையும் நாங்கள் ஃபார்ம் பண்ணோம்னே எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஷூட்டிங் நாங்கள் ரெடி பண்ண இடத்துலலாம் பதினாறு கேரன் வந்து அப்படிலாம் நிற்கிறதுக்கு இடமே இல்லை கீழே மேக்கப் போட்டு வரையில மூன்றரை மணி நேரம் ஆகுது சார் மதியானம் ரெண்டு ஷார்ட்டு நான் எடுக்க எடுக்க முடியும் அதுக்கப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ண கேமரா பாம்பேல இருந்துச்சு சார் அதை மூணு பேட்டா கொடுத்த இங்கே வரையில இன்னைக்கு ஆறு பேட்டா கொடுத்தா சார் ஒரு ஷாட் எடுக்க முடியும் அப்படி பேசினா தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும் கூப்பிட்டோடனே காலையில ஏழு மணிக்கு பொங்கலத்துக்கு உட்காந்துருப்பாங்க சார் அப்படிலாம் சொல்லிடாது அது கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லை நம்ம சொன்னால் எப்படி வேலி ஏறுனு என்கிட்ட சொல்லுங்க முதல் நாளாக ஒரு கார்டை போட்டு அனுப்பிச்சு விட்டேன் சார் பேசிக்கிட்டே இருங்க சார் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி கங்கா கேமராமேனு நான் கருப்பன் படத்தில் பண்ணும்போதும் நாடு பண்ணும்போதும் கேமராமேன் சக்தி சாரோட ஸ்டண்ட்டு அப்ப ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு ரூபாய் என்ன கங்கா ரெடியா ஆகுன இருங்கண்ணே உங்களை அழகாக்குறதுக்கு தானே நாங்கள் எல்லா வேலையும் பார்க்குறோம் நீ அந்த விஷயத்தில் தோற்று போக சத்தியமாக என்னால் அழகாக்கவே முடியாது அப்படின்னா இந்த படத்தில் நம்ம ராஜேஷ் சூசை சொல்லும்போது நீ தங்கா தான் கேமராமேன் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தங்கா நீ எப்படியா கேமராமேன் ஆயிடணும் ஆயிடணும் ஆகிடும் நான் பல செட்டில் சொல்லும்போது இங்கே தங்கா வந்து கேமராமேன் ஆகிட்டான் அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் ஏன்னா சினிமாவில் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டது எல்லாமே பக்கத்தில் இருக்கணும் நல்லது தூரமாக இருக்கணும் அவனுக்கு நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாம் பக்கத்தில் இருந்தால் அந்த ஒன்றும் தரம்தான் சீரட்டை கூட பார்த்து இல்லை எனக்கு சரக்காக பார்த்துடில்ல எதையுமே இல்லை தூங்கவும் பட்டாக்கூடாது இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவேன் ஒரு ஆறு பரோட்டா அது மாதிரி நான் அந்த அளவுக்கு ஒரு நல்லா கேமரா வேணுங்க ஒரு இன்னும் உயரங்கள் இருக்குது நீ வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்ன ஆசை அடுத்து ஹீரோ அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் அப்பா பையன் ராஜேஷ் சொல்லிட்டே இருந்தா அவள் என்னேன் அப்பா பையன் பையன் யார் அப்படின்னு விவேக்க கொண்டு வந்து கேம்சாங்க சொல்லியா இப்படியெல்லாம் கலராக போகணும் இன்னும் கலராக இருக்கேன் இப்போ அங்கே பக்கத்தில் ஒரு கம்பி இருக்கும் அந்த கம்பி பக்கத்தில் ஒரு சின்ன வயசில் ஒரு சின்ன வயசுல இருந்தால் காலேஜ் படிக்கும்போது ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன் கவிதா கேட்டு இன்னும் இன்னும் நிறையா இருக்காங்க ஒரு உள்ள லவ் பண்ணேன் அந்த பிள்ளை செவ்வாய் தவலை அந்த கம்பியை பிடிச்சி அப்படின்னு நின்றுச்சு நானும் பின்னாடி போய் அந்த பிள்ளை கம்பியை பிடிச்சி அதை பின்னாடி அப்படின்னு நின்றுக்கிட்டே இருந்தேன் சாங் வளையூர் பழையூர் சீக்கலகு அது எப்படி கொடுத்து அப்படியே போயிட்டே இருந்தோம் அந்த பிள்ளை அந்த பிள்ளை கையை பார்த்து ஏன் கையை பார்த்துச்சு உன்னை எதுக்கு அந்த பிள்ளை கையை பார்த்து ஏங்கையை பார்த்து நினச்சேன் அந்த பிள்ள கை சக்கச்சவே தெரிஞ்சு என் கையில் என் கையே இருந்துச்சு அப்போ கையை விட்டுட்டு பேக் சீட் வழி அங்கே இறங்கி ஓடணும் அவளுக்கு இவ்வளவு ஒரு கலரான பிள்ளைய போய் நம்ம போய் லவ் பண்றோம் வரட்ட முடியுமா இல்லை போய் அந்த பிள்ளைய போய் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு அது மாதிரி எனக்கு விலைக்கு வந்து சபத்த பிள்ளை சரி அதுக்கப்புறம் என்னென்னா இந்த சீரியல்ஸ் சீரியல்ஸ் இதில் எல்லாம் நடித்தவங்க எப்படி எப்படி பண்ணுவாங்க இதில் எப்படி இருக்கும் கரெக்டாக இருக்குமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு மனசில் ஓடும் சூப்பராக பண்ணேன் நல்லா பண்ணீங்க நல்லா பண்ணீங்க ஒரு நாள் சொன்னார் சொல்லும்போது இல்லை உண்மையிலே நான் அப்பா புள்ள அந்த பாண்டிங் நல்லா இருக்கு சூப்பராக இருக்குது எனக்கே ரொம்ப ஹாப்பி அப்படின்னேன் அப்படின்னு நினைக்கி நைட் சொன்னார் மறுநாள் காலையில் கேட்டேன் நீங்கள் சொன்னது இன்னொரு வர சொல்லுங்கன்னு நான் இப்போ சொன்னேன்னா ஏன்னா முதல்ல நைட்டு அவர் இருந்த புருஷன் நான் இருந்த புருஷன் அதனால இப்போயும் எங்கே வெளியே போகுது நான் நம்ம காம்பௌண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா எப்போ சொன்னேன் இதை போய் சொல்லிவிட்டேனா அப்படியெல்லாம் நீங்கள் எதுவும் சொல்லி வரீங்க சீரியல் நாங்கள் நடிப்போம் எல்லாம் பண்ணுவோம் அப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க என் செல்லு சரியில்லை அப்படின்போம் கூட நடிக்கிற லேடிஸ்க்கு அப்போ என்ன அவங்க நம்பர் வாங்குறதுக்கு அவ்வளோ கேவலமான எண்ணம் உங்கள் பொட்டில் எடுங்க உங்களுக்கு நல்லா சென்று அதில் எடுத்து எனக்கு அனுப்புங்கள் நம்பர் வந்துடுங்களேன் அப்படி வந்து உங்கள் பொட்டால் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஐராட்ட சொன்னேன் ஐராவும் எடுத்து அனுப்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் நம்பவே மாட்டீங்க இன்னைக்கு காலையில் கூட சீபரில் சொல்லிச்சு ஆஃபீஸில் ஏன் நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேறேன் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா ஆமாம் பொழுது நீங்கள் ஏன் பண்றீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு இப்போ ஏன் நீங்கள் போட மாட்ட மாதிரி கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் இந்த சீரீஸில் நிறைய பேர் எல்லா பேருமே நல்ல கேரக்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே ஒரு வேறுபாடே இல்லை இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை இது மஞ்சுவாக இருக்கட்டும் ரோஸ்லிங்காக இருக்கட்டும் பரிமலாவாக இருக்கட்டும் அவங்க கேல்வியாவாக இருக்கட்டும் எல்லா பேருமே அப்புறம் தங்களாங்கல மெயின் உள்ள நான் நினச்சாரு தம்பியாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அங்கே ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு இருக்கும் அந்த செட்டுக்கு ஓரமாக ஒரு ரூம் இருக்கும் அந்த ரூமில் ஒரு ஏசி இருக்கும் அதை நீங்கள் போய் நான் அங்கே போயிருந்தேன் முதல் அஞ்சாறு நாள் தான் அங்கே இருந்தேன் அதுக்கப்புறம் எப்போ போய் சிங்க போய் கூப்பிட்டு வாங்க டேரக்டர் கூப்பிடும்போது தான் டேரக்டர் லாஸ்ட் ஸ்டாண்டு வந்துட்டு சார் அந்த ரூமில் இல்லை போய் இல்லை சார்மா அப்படியா இந்த லேடிஸ்க்கெலாம் ஒரு ரூம் போட்டுருக்கேன் அந்த இருக்கேன் அங்கே தான் சார் உட்காந்துருக்காரு அப்படி இல்லை ஏன் சார் அங்கே போய் யாரும் இல்லை சார் இந்த ஏசி நல்லா இருக்குது அவர் தான் போய் உட்காந்து அவங்களோட பேசிக்கிட்டே இருப்பேன் அப்புறம் அவங்களுக்கும் அது டெத்து விடுன்னு தெரியாது அவங்களுக்கு அப்படி ஒரு சீக்கிரம் எடுத்துன்னு தெரியாது எங்கேயாவது பண்ணி இன்றைக்கியாவது புரோட்டாவாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு ஒரு பத்து மணியாக இருந்தாலும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க ஜிபே அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிடுச்சு ஒன்றே ஒன்று கௌசி சாப்பிட்டா ஃபஸ்ட்டு இந்த டைட்டில் நான் கேட்கும்போது செருப்புகள் ஜாக்கிரதை அப்படின்னா அப்புறம் உள்ளே பார்த்தோம்னா ஒரு டெட்பாடி எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு அன்னையெல்லாம் டெட்பாடி அங்க நினைச்சாரு பாருங்க அவரெல்லாம் பாவம் அவர் அப்படியே டெட்பாடி உட்காந்துருக்காரு ஹஸ்டண்டாகட்டு சொல்கிறாரு தம்பி யூரின் போட்டு வந்து உட்கார்ந்து வச்சாங்க அவன் போய் என்ன சொன்னான் சார் அந்த ஆர்டிஸ்ட் யூரின் போகணும் தானே சொல்லலாம் சார் டெட்பாடி யூரியன் போகிறது போக சொல்லாத நம் பக்கத்தில் இருந்தேன் இப்பயில்ல அவர் பேரை கேட்டு அவர் ஆர்டிஸ்ட்டு போகிறாங்க டெட் பாடி யூரியன் வந்து பேராக பேசுவார் அவரும் அண்ணே டெட் பாடி நீங்கள் போக இவர் நாடியை கழட்டாமல் கண்ணாடியை கழட்டாமல் பதினோரு மணி இல்லை இந்த பக்கம் பட்டை கிட்டலாம் பூச்சிட்டு வெயிட் எடுத்துக்கிட்டு அந்த உக்கம் போகிறாரு அங்கே ஒரு ரெண்டு பேரும் இருந்துச்சு ஓரளவு யாரோ ஒருத்தர் நாடி போட்டு வர்றாங்க நாங்கள் என்ன அந்த போகலே நிறையா போட்டு கூட ஆனால் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதே மாதிரி டேரக்டர் சொன்ன மாதிரி அதாவது ரொம்ப உட்காந்தே இருக்கணும் டைலாக்லாம் கேட்டாது ஒரு ஒரு டைலாக் ஒரு ஒரு டைலாக்ல பிராஸ்கட்லேயே அதாவது போட்டுக்கிங்க அப்படி ரொம்ப நல்லா இருந்துச்சு அதாவது செருப்பு டெட் பாடி அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து இறந்தவொன்னே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே மாட்டோம் மறுநாள் கூட வச்சுக்கிறோம்மா ஐயாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா செருப்பு வாங்கினால வாசலை கட்டி விட்டுறோம் பத்து ரூபா குழை வரைக்கும் ஆயிரம் ரூபா செருப்பு வாசல் வரைக்கும் நம்மளை கட்டிக்காத்தவனே நம்மளை சுற்று சேர்த்து வச்சோம் நம்மளுக்கு உயிர் உயிராக தூக்கி சொல்லுந்தவனாக இருந்தாலும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வச்சுக்கிறோம் அந்த மாதிரி செருப்பையும் இந்த டெட் பாடியு வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை மொத்தம் போயிட்டே இருந்தான் பையனை கூப்பிட்டு போயிட்டே இருந்தான் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணான் டே தம்பி ஏ என்னடா இருக்கா என்னடா இல்லை என் பையனை கூப்பிட்டு வந்தேன் அந்த தாலுகாவில்ஸ் போனோன்னே ஏதோ திடீர்னு தூங்கிந்தான் உங்கள் வீட்டில் கொஞ்ச நேரம் தூங்கி வச்சுட்டேன் நான் அப்புறம் வந்து சந்தன அவன் தூக்கி போய் கூப்பிட்டு போயிட்டாரு ஏ கொப்படா கொண்டு போடா நம்ம பிள்ளைடா என் வீட்டில் இருக்குது இன்னும் போய் கொண்டு போய் குழந்தை விட்டு போடாண்ணா சரிண்ணா ஒரு பத்து நாள் கழிச்சு டேய் ரேஷன் எனக்கு ரேஷன் கிடையாது ரசிகாணேன் அது உன் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட நான் காயிலிருந்து எடுத்துக்கிறேன் ஆ வச்சிட்டு போடானா அப்புறம் போயிட்டே இருந்தேன் என் சேரு பந்து ஊச்சி உன் வீட்டில் போட்டு போகிறேன் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் என்ன வளர்க்க மாதிரி உன் சேருக்கு கொண்டு வந்து போகிறதுக்கு எவ்வளோ தான் கிடச்சா அப்படின்னா இன்னும் அதுக்கடுத்து எங்க அப்பா சித்தி உண்ணாரு ஓட்டு போய் சுடுகடை போறாங்க நீ மழை வந்துருச்சு அங்க போய மாட்டேங்கிற வேற ஏதோ சொல்லிக் கொடுத்தாங்க அவன் வீட்டு வாச்சல்ல வச்சிட்டு நாளை காலையில் வந்து தூக்கிட்டு வரேன் உன்னே உன்னைய உங்களை போத்த விழுந்து இங்கடா வைக்கிறாங்க செருப்புக்கும் பணத்துக்கும் நம்ம நம்ம சமூகத்துல கொடுக்கிற மரியாதை என்ன இருக்கு ஆனா அத அந்த செருப்பையும் அந்த டெப்பாடின்னு வச்சு அவ்வளவு அழகா எளிச்சல் அரசா எழுதி இருக்காரு அவ்வளவு காமெடியாக எழுதியிருக்காரு அது அவ்வளவு சுவையா அருமையா ராஜேஷ் சூசை எழுதியிருக்காரு நம்ம ராஜேஷ் சூசைக்கு ஒரு பிளஸ் என்னன்னா செருப்புகள் ஜாக்கிரதை டேரக்டர் பை சி ஃபில் டேரக்டர் பை ராஜேஷ்னு நம்ம எம் ராஜேஷ் சார கொண்டு விட்டாங்க அப்படின்னு நினைச்சேன் பெரிய வேலை தான் வந்து இருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் இப்ப தான் நம்ம ராஜேஷ் சூசையை போடுறாங்க நல்லது அது சாதாரண மாதிரி ஒரு பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் ஓகேவா நிறைய பேரே பத்து படாக வழி பிரசங்கத்திலருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்போ கூட இன்டர்வியூவில் கூட நாங்கள் கடவுள் எடுத்து அங்கே மாதிரி அப்போ நாங்கள் பண்ணும்போது டைரக்டராக ரைட்டராக அப்படிங்கிற இப்போ ஒரு செகண்ட் கூட ஃபிராக்ஷன் ஆப்ஷக்டின்னு கூட கேப்பே இல்லை ரைட்ரு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அப்படி சொன்னார் ஸோ அவர் அந்த அளவுக்கு அந்த ரைட்டிங்கை ரொம்ப நேசிக்கிறார் ஸோ இங்கே உட்காந்துருக்க எல்லாரும் இங்கே வேலை அனைவருக்கும் நன்றி நன்றி ஜி ஃபைவ் கௌசிக் சார் சிங்காராமன் சாரில் அவங்களோட மிகப்பெரிய உழைப்பில் இந்த படம் வந்திருக்கு எல்லோரும் ஒவ்வொருத்தர்டும் தொண்ணூற்றொம்பது ரூபா கேட்கவே இல்லை உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் சேர்த்து தான் தொண்ணூற்றொம்பது ரூபா இருக்கிறாங்க ரொம்ப கம்மி கூட கூட இரநூறுவா போட்டு விட்டு அதை கொஞ்சம் பார்க்குறேன் அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாருங்கள் பட்டன் கூட இந்த அமுத்துங்க சிறப்புகள் ஜாக்கிரதையை கொண்டாடுங்க இங்கே இருக்க இந்த இந்த சின்ன டீம் இந்த டீம் பெரிய பிளாட்ஃபார்முக்கு இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும் அதுக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டும் வேணும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க உங்களுக்கு யாராவது நாளைக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அந்த பயத்திலேயாவது சப்போர்ட் பண்ணுங்கள்